அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா மாடிக்கு வந்தாச்சு. ஆஹா, பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கானே ஐயா. ஏப்பா, பல்லு தேய்க்கிறது கொஞ்சம் நிறுத்துறியா? நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ஆஹா, நாம் பல்லு தேய்க்காமல் இருக்கிறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? பேசையில் வாடை வந்திருக்கும். ஆமாம். ஏப்பா, நான் ஒரே எதிரியை நிறுத்த சொல்லலப்பா, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், அது வரைக்கும் நிறுத்தினா போதும். சரி, என்ன விஷயம்? வீட்டை பற்றி பேசணும். இப்போ நான் ரொம்ப பிஸி, போயிட்டு அப்புறமா வா. ஏப்பா, போகலாம் முடியாது, வேணும்னா அப்படி ஒரு ஓரமாக வெயிட் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று தான். காற்று வாங்க போனேன், ஒரு காதல் வாங்கி வந்தேன். என்னது பாட்டெல்லாம் பாடுறான்? அப்போ நல்ல மூடில் தான் இருக்கான். ஆமாம். ஆஹா, பாத்ரூம்குள்ளே நுழைஞ்சிட்டானே ஐயா. வெயிட் பண்ணுவோம்.
One hour later.
என்னது, வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளைக்கானோம். ஆஹா, குளிச்சு முடிச்சு டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றான்யா. ஆமாம், நீ இன்னும் போகலையா? ஏப்பா, ஓரமாக உக்காருன்னு சொல்லிட்டு போன ஒரே எதிரியாக இவ்வளோ லேட்டாக வர்ற? ஒரு ஹவுஸ் ஓனரு என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அதையெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படும். வந்த விஷயம் என்னென்னு பட்டுன்னு சொன்னீன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு சட்டுன்னு நான் கிளம்புவேன். ஆமாம், ஆளே இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்க, என்னப்பா விஷயம்? நான் நினச்ச மாதிரியே அழகான ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு. அவளை பார்க்கத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். வந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பு. ஃபிகர் மாட்டியிருக்குன்னு சொல்கிற, அப்போது நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வ. என்ன செய்யணும் சொல்லு. காலி பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினப்பானோ? என்ன யோசிக்கிற? சீக்கிரமாக சொல்கிறியா இல்லை இப்போ நான் கிளம்பவா? ஏப்பா ஏப்பா சொல்கிறேன்பா, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும், அவ்வளோதான். அம்மா எப்பா, எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் டாவடிக்கிற பொண்ணை கூட்டி கொடுக்க சொல்லுவேன்? என்னது, நீ டாவடிக்கிற பொண்ணை கூட்டி கொடுக்க சொன்னனா? பின்ன வேற எதை கூட்டி கொடுக்க சொன்ன? ஒரு பொண்ணு கிடைச்சிருக்குன்னு ஆசையாக முத முத உன்கிட்ட சொன்னால் கூட்டி கொடுக்கவா சொல்கிற? ஆஹா, எப்பா நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி கொடுன்னு கேட்டேன்ப்பா. நீ பொண்ணை மனசில் வச்சுட்டு பொசுக்குன்னு அறிஞ்சு விட்டியப்பா. வாடகையை கூட்டி கொடுன்னு கேட்டிருக்கணும். மொட்டையாக கூட்டி கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆஹா, நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா. வந்தவுடனே காரி துப்புனா, அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான். இப்போது ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டான் ஐயா. இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்கு. ஆமாம். சரிப்பா, இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு.
நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும். வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி பண்ணிடுவேன்னு நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற? நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்ப்பா? கம்மியாக கூட்டி கேட்கணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.